அன்பு நிறை நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கமான யுனெஸ்கோ உலகம் முழுவதிலும் பல்வேறு நாடுகளின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கும் வகையில் அவைகளை அங்கீகரித்து போற்றி வருகின்றது. இவ்வகையில் துருக்கி நாட்டின் பாரம்பரிய சின்னங்களில் சிலவற்றை இக்காணொலியில் காண்போம். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். துருக்கி நாட்டின் அலாவுதீன் மாவட்டத்தில் நிக்டி நகரமானது பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிர்மாணிக்கப்பட்டு பாரம்பரிய சின்னமாக போற்றப்படுகின்றது. இந்நகரின் கோட்டை, அலாவுதீன் மசூதி, ரஹ்மானியா மசூதி, சங்குர் பே மசூதி, சோக்ருல்லா வணிக பிளாசா, நால்பண்ட்லார் நீரூற்று, ஆர்மேனியன் மற்றும் கிரேக்க தேவாலயங்கள் இந்நகரின் சிறப்பான கட்டிடங்களாகும். அலாவுதீன் மசூதி கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும், சங்குர்பே மசூதி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிலும் கோட்டையின் உட்பகுதியில் ஆண்டோலியன் கட்டிடக்கலையின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. கற்களினாலான வேலைப்பாடுகளும் சுவர்களும் நட்சத்திரம் போன்ற முற்றமும் கதவுகளின் வேலைப்பாடும் மிகவும் சிறப்பாக அமைந்து இந்நகரின் கலாச்சார வரலாற்று சான்றுகளாக போற்றப்படுகின்றன. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். துருக்கி நாட்டில் காசியின் டெப் நகருக்கு அருகமைந்த எஸ்சிமை குவாரியின் சிற்பக்கூடமானது கராடைப் மலையில் எட்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. எரிமலை குழம்பின் அடர்த்தியான பசால்ட் பாறையினால் இம்மலை உருவாகியுள்ளதால் கிமு ஆயிரமாம் ஆண்டிற்கு முந்தைய காலத்தில் சாமல் அரசாட்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட இந்த சிற்பக்கூடம் அசரியன்களின் படையெடுப்பால் கிமு எண்ணூறாம் ஆண்டில் சிற்பக்கூடம் மூடப்பட்டது. சிற்பங்களின் அளவுகளுக்கு ஏற்ப பாறைகளில் துளையிட்டு அரை டன் முதல் பதினைந்து டன் வரை பாறைகளை மரங்களின் துணை கொண்டு அகற்றி பின்னர் தேவையான சிற்பங்கள் செதுக்கப்பட்டது என தொல்லியல் ஆராய்ச்சி மூலமாக தெரிய வருகின்றது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். துருக்கி நாட்டில் எஸ்கிசர் நகருக்கு அருகில் கிபி ஆயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற டோரிலைன் யுத்தத்தை தொடர்ந்து ஓடன்பஜாரி வரலாற்று நகரம் உருவானது. இந்நகரின் நிர்மாணத்தில் செல்ஜுக், ஓட்டோமான் துருக்கி குடியரசு ஆட்சிகளின் போது அலாவுதீன் மசூதி, குசுன்லு மசூதி வளாகம், ஹாசன் மசூதி முதலியன அமைந்து தற்போது நவீன நகரமாக உருவெடுத்து உள்ளது. அன்டோலியா பகுதியில் அமைந்த வழிபாட்டு தலங்களில் குர்சுன்லியூ மசூதியானது ஓட்டோமேன் கட்டிடக்கலையில் மிகவும் சிறப்பாக அமைந்து தற்போது பாரம்பரிய கைவினை கலைகளின் காட்சியகமாக விளங்கி வருகின்றது. இந்த வளாகத்தில் பயன்படுத்தப்பட்ட கற்களின் தன்மையானது தற்போதைய நவீன குழாய்கள் தயாரிப்பில் பயன்படும் உயர்ந்த தரத்துடன் இருந்ததாக தொல்லியல் சான்றுகள் கூறுகின்றன. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். துருக்கி நாட்டில் மத்திய தரைக்கடல் பகுதியின் அண்டால்யா நெடுஞ்சாலையில் மம்மூரி கோட்டையானது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ரோமானிய ஆட்சியாளர்களால் நிர்மாணிக்கப்பட்டு உள்ளது. இக்கோட்டையானது பைசாண்டைன் மன்னர் ஆட்சியில் விரிவாக்கம் செய்யப்பட்டு பின்னர் செல்ஜுக் சுல்தானால் கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் கைப்பற்றப்பட்டு அழிந்து போன அடித்தளத்தின் மீது புதிய கோட்டை உருவானது. அதன் பின்னரான போர்களில் அழிவும் மீட்டுருவாக்கமும் தொடர்ந்து நடந்து கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓட்டோமேன் மன்னர் ஆட்சியில் சேர்த்து கொள்ளப்பட்டு பதினெட்டாம் நூற்றாண்டு வரை பல சந்தர்ப்பங்களில் பழுதுபார்ப்புகள் நடந்தேறின. இக்கோட்டையில் முப்பத்தி ஒன்பது கண்காணிப்பு கோபுரங்களும் இருபத்தி இரண்டு மீட்டர் உயரமான பிரதான கோபுரமும் கோட்டையின் உட்புறத்தில் மசூதியும் சிறப்பாகும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியம். துருக்கி நாட்டில் ஹக்கி பெக்டாஸ் மாவட்டத்தில் அமைந்த ஹக்கி பெக்டாஸ் வெளி வளாகமானது தத்துவ வரலாறு கொண்ட தனித்தன்மை கட்டிடமாகும். இந்த நாட்டில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தத்துவ அறிஞர் ஹக்கி பெக்டாஸ் என்பவரின் அல்விசம் சார்ந்த தத்துவமானது மனித நேயம், மனித உரிமை, சமூக சமத்துவம் ஆகிய மூன்று அடிப்படை அம்சங்களுடன் அன்புடன் வாழ வேண்டும் என போதித்த இவரது தத்துவம் இவரது இறப்புக்கு பின்னர் பிரபஞ்சத்தை நேசித்த மனித கடவுள் என இவர் போற்றப்பட்டு இவரது தத்துவங்கள் அனட்டோலியா முழுவதும் பரவியது. இந்நிலையில் பதினான்காம் நூற்றாண்டில் இவரது பெயரதில் மாவட்டம் உருவாகி இவரது நினைவாக துருக்கிய அரண்மனை போன்று கட்டிட வளாகமும் நிர்மாணிக்கப்பட்டது. நன்று நண்பர்களே, துருக்கி நாட்டின் மற்ற பாரம்பரிய சின்னங்களை பிறிதொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.